கடவுளும் கிழவனும். நோபல் பரிசு பெற்ற இந்நாவலை எழுதியவர் Ernest Hemingway. தமிழில் சாது சு யோகியார். உங்களுக்காக கதை சொல்வது ஆ. சங்கர். பாகம் 8. கடலுக்குள் செல்வோம். தூண்டில் வரி மெதுவாக நிதானமாக மேல் நோக்கி வந்தது. கடல் பரப்பு பிதுங்கியது. மீன் வெளிப்பட்டது. இல்லை, வெளிப்பட்டு கொண்டே இருந்தது. அதனுடைய முதுகிலிருந்து ஜலம் வழிந்தது. காலை ஒளியில் அதனுடைய ஊதா நிற உடலும் தலையும் ஒளிவிட்டு பிரகாசித்தன. அகன்ற செம்மஞ்சட் செதில்கள் மினுமினுத்தது. பந்தடிக்கும் துடுப்பு போன்று பெரிதாக நீண்டு ரேசர் போன்று கூரான அதனுடைய வாலும் வெளிப்பட்டது. இவ்வாறு உடல் முழுவதையும் நீள்மட்டத்திற்கு மேலே தூக்கிய மீனது நீர்மூழ்கி நிபுணர்களைப் போல தலைகீழாக தண்ணீரில் மறுபடியும் ஆழ்ந்தது. தூண்டிற்கயிறும் துண்டென்று தோய்ந்து சரிந்தது. அது படகு போல 2 மடங்கு நீளமாக இருந்தது. கயிறு வேகமாக சரிந்தாலும் நிதானம் தவறல. அந்த மீனும் பயப்படுவதா தெரியலை. கயிற்றை இரு கையாலும் பற்றி இறுக்க பிடித்தான் கிழவன். இல்லாவிடில் கயிற்றை அறுத்து கொண்டு அந்த மீன் அறுத்து கொண்டு ஓடினாலும் ஓடிவிடும். மிக மிக பெரிய மீன் அது. என்னுடைய பலத்தை அது உணரும்படி செய்யணும். அது தன் வலிமையை அறியக்கூடாது. நான் அந்த மீனாக இருந்தால் இப்பொழுது என்ன செய்வேன்? ஏதாவது அருந்து உடையும் வரையில் ஓடிக்கொண்டே இருப்பேன். ஆனால் கடவுள் புண்ணியத்தால் அதை கொல்லும் மனிதனுக்குள்ள மூளை அதற்கு கிடையாதே. எனினும் அது மேன்மையானதே, வலிமை மிக்கதே. கிழவன் எத்தனையோ பெரிய பெரிய மீன்களை பார்த்துருக்கிறான். 1000 பவுண்டு எடையுள்ள மீன்களையும் பார்த்துருக்கிறான். இரண்டை பிடித்தும் இருக்கிறான். ஆனால் தனியாளால் இல்லை. இப்போதோ கரை காணாத கடல் நடுவில் கண்டும் கேட்டுமிராத மிகப்பெரிய மீன் ஒன்று தன்னந்தனியாக போராடுவதென்றால், அதுவும் அவனது இடது கை கழுகு கால்களைப் போல மடங்கி முடங்கி இருக்கும்போது கை சரியாயிடும், வலது கைக்கு உதவியாக வந்துடும். இந்த விவகாரத்தில் 3 சகோதரர்கள், என் கைகள் இரண்டும் மீன் ஒன்றும். எப்படியோ கை சரிப்பட்டுத்தான் ஆக வேண்டும். மரத்து போவது அதன் மதிப்புக்கே இழிவானது. இப்போது மீனின் வேகமும் குறைந்துடுச்சு. பழையபடியே மெதுவாக போகுது. அது ஏன் இப்படி குதித்தது? ஒருவேளை எவ்வளவோ பெரியவன் என்பதை எனக்கு காட்ட விரும்புகிறதோ? எப்படியானா என்ன, அதை நான் பார்த்தாச்சு. நான் எப்பேற்பட்ட மனிதன் என்பதை அதற்கு காட்டணும். ஆனால் என் கை மறுத்து போன கையை அது பார்த்துட்டா கூடாது. என்னை பெரியவன் என்றே அது நினைக்கணும். நானும் பெரியவனாகவே இருப்பேன். நான் அந்த மீனாக இருந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும். என் பிடிவாதத்தையும் கெட்டிக்காரத்தனத்தையும் தவிர அதை வெற்றி கொள்ள என்னிடம் வேற என்ன இருக்கு?
படகு பலகை மேல் சௌகரியமாக சாய்ந்து கொண்டான் கிழவன். உடம்பு வலியை சமாளித்து கொண்டான். மீன் நிதானமாக நீந்தியது. கீழ்கயிற்றில் கடற்மேற்கடலாய் ஒரு சிறு கடல் நுரை கக்கி கொப்பளித்தது. நடுப்பகலில் இடது கையின் மரமரப்பு நீங்கியது. மீனே, உனக்கு கேடுகாலம்தான் என சொல்லி தோளில் இருந்த சாக்குகளை சரிப்படுத்தி கொண்டான் கிழவன். சௌகரியமாக இருந்துச்சு. ஆனால் வலி குறையல. ஆனாலும் வலிப்பதை அவன் ஒப்புக்கொள்ளவும் தயாராக இல்லை. நான் பெரிய பக்திமான் இல்லை, ஆனாலும் அம்மையப்பராக இருந்த கடவுளையும் கன்னிமேரியையும் 10 முறை கூப்பிட தயார். இந்த மீனை பிடித்தே ஆகணும். பிடித்தால் கோப்ரே கன்னியம்மன் கோயிலுக்கு யாத்திரை செய்வேன் என்று சத்தியம் செய்கிறேன் என கிழவன் கூறிக்கொண்டான். மெதுவாக தோத்திரங்களை முணுமுணுத்தான். சோர்வினால் மறதி ஏற்படும் போது மந்திரங்களை வேகமாக தட்டி கொண்டு போவான். கடவுளை காட்டிலும் கன்னிமேரியை கூப்பிடுவது சுலபமாக இருப்பதா அவன் நினைச்சான். கருணை நிறைந்த கன்னியம்மணி வாழ்க. கடவுள் உன்னுடனேயே இருக்கிறாய். பெண்களில் முதல்வியான பெண் தெய்வம் நீதான். உன் கருவில் உள்ள கனியான இயேசுவே மனிதர்களில் புனிதமானவர். புண்ணிய மாரியா தேவியே, கடவுளின் தாயே, பாவிகளாகிய எங்களுக்காக வாழ்விலும் மரணத்திலும் பிரார்த்தனை செய். ஆமேன் என்று பின்னும் புனித கன்னியே, இந்த மீன் சாகா வரம் கொடு. அதிசயமான மீனானாலும் இது சாகத்தான் வேண்டும் என வணங்கினான். பிரார்த்தனையினால் உடலுக்கும் மனசுக்கும் தெம்பு உண்டாச்சு. ஆனாலும் துன்பம் தீரலை. இருப்பினும் படகு பலகையில் பதிவாக ஓரளவு அதிகமென்றே சாய்ந்தவாறு இடதுகை விரல்களை மடக்கி சொடுக்கி விட்டான். இளங்காற்று வீசினாலும் வெயிலும் அதிகமாக தான் இருந்துச்சு. கடலில் முன்பக்கத்தில் அந்த சிறிய தூண்டில கண்ணி வைத்து கடலில் இடுவது நல்லது. இன்னும் ஒரு இரவு பூராவும் இந்த மீன் என்ன ஏழாட்டங்கட்ட நினச்சிட்டா உணவுக்கு என்ன செய்யுது? தவிர புட்டியில் தண்ணீரும் குறைந்துக்கிட்டே வருது. இங்கு கடல் பண்ணியை தவிர எதுவும் கிடைக்காது. பிடித்த புதிதில் தின்றால் பாதகமல்ல. பறக்கும் வரால் கிடைத்தால் நல்லது தான். அவைகளை வரவேற்க என்னிடம் விலக்கு இல்லையே. அவற்றை பச்சையாகவே தின்னலாம். கூறு போட வேண்டிய அவசியம் கூட இல்லை. இப்போது என் பலத்தை எல்லாம் சேமித்து வைக்கணும். இயேசுவே, இது இவ்வளவு பெரிய மீன் என்று நான் நினைக்கலையே. எவ்வளவு பெரியதானாலும் சரி, எவ்வளவு பெருமை உள்ளதானாலும் சரி, அதனை நான் கொன்றே தீர்வேன் என கிழவன் தனக்குத்தானே கூறிக்கொண்டான். நியாயமோ நியாயமில்லையோ, ஒரு தனி மனிதனால் என்ன செய்ய முடியும்? எவ்வளவு தூரம் சமாளிக்க முடியும்? அந்த மீனுக்கு அறிவுறுத்தியே ஆகணும். பையனிடம் நான் ஒரு அதிசயமான கிழவன் என்றெல்லாம் அவ்வார்த்தைகளை நிரூபிக்கும் நேரம் வந்துடுச்சு. 1000 தடவைகளை அவன் அதை நிரூபித்திருக்கிறான். அதெல்லாம் பெருசு இல்லை, இந்த தடவை நிரூபிப்பது தான் பெருசு. ஒவ்வொரு முறையும் புது புது அனுபவமாய்த்தான் இருந்துச்சு. அப்போதெல்லாம் அவன் சென்றதை சிந்தித்து கவலைப்படலை. இப்பொழுது பழைய பெருமைகளை நினைத்து பயர் என்ன? அதுவும் தூங்கினால் நானும் தூங்கினால் தூக்கத்தில் சிங்கங்களை பற்றி கனவு கண்டால் என்றெல்லாம் அவன் எண்ணலானான். இப்போது கனவுல சிங்கம் மட்டுமே தோன்றுவதேன்? கிழவனே, அதையே எண்ணி எண்ணி ஏங்காதே என்று அவன் மனமே அவனை இடித்து உரைத்தது. ஒன்றையும் சிந்திக்காமல் ஓய்விடு. மீன் ஓடிக்கொண்டே இருக்குது. நீ மனதை வாட்டிக்கொள்ளாமல் நிம்மதியாயிரு. மாலை நேரமானாலும் படகு மெதுவாக நிதானமாக நகர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. கீழ்காற்றில் படகின் அசைவில் அலையாட்ட மென்மையில் முதுகுவலி கூட லேசாவது போல அவனுக்கு தோன்றியது. ஒரு தரம் தூண்டில் வரி மேலே கிளம்பியது. மீனும் கொஞ்சம் மேல்மட்டமாக நீந்தியது. மாலை வெயிலில் கிழவனது இடக்கையிலும் தோளிலும் முதுகிலுமா விளையாடியது. எனவே மீன் வடகிழக்கே திரும்புகுது என உணர்ந்து கொண்டான். ஒரு தரம் அந்த மீனை பார்த்து விட்டான் அல்லவா? ஆகவே கருங்கடல் ஆழத்தில் இருட்டில் அகன்ற சிறகுகள் போல் விரிந்த ஊதா செதில்களோடு நெட்டு நேரான வெட்டறிவால் வாளோடு நீரை கிழித்து கொண்டு அந்த மீன் போவதை அவனால் கற்பனை செய்ய முடிந்தது. அந்த ஆழத்தில் அதற்கு அவ்வளவு தூரம் கண் தெரியுதே. அதிலும் சிறிய கண்களை உடைய குதிரைகளுக்கு கூட இருட்டில் நன்றாக கண் தெரியும். நான் கூட ஒரு காலத்தில் இருளில் நன்றாக பார்ப்பேன். கும்மிருட்டில் அல்லதான், இலை இருட்டில் பூனையைப் போல என் கண்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுது. சூரிய ஒளியிலும் சொடுக்குதலிலும் அவனது இடகையின் மரமரப்பை நேராக்கி விட்டுச்சு. கயிற்று பாரத்தை மெதுவாக அக்கை மேல் போட்டு தோலை குலுக்கி முதுகு வலியை வேறிடத்திற்கு மாற்றி சரி செய்து கொண்டான். மீனே, இன்னும் உனக்கு ஆயாசம் ஏற்படலை என்றால் நீ ஒரு விசித்திரமான மீன் தான் என உரக்க சொன்னான். சோர்வு மிகுந்துடுச்சு, சீக்கிரம் இரவு வந்துடும். எனவே வேறு விஷயங்களை அவன் நினைவில் ஓடியது. பேஸ்பந்து பந்தயத்தை பற்றி நினைச்சான். அப்போது நியூயார்க் யாங்கிகளும் டெட்ராய்ட் டைகர்களுக்கும் போட்டியிட்டு விளையாடுகின்றனர் என்பது அவனுக்கு தெரியும். பந்தய முடிவுகளை கூட தெரியாமல் நான் காலம் கழிப்பது இதுதான் முதல் தடவை. 2 நாள் ஆயிடுச்சு. ஆனால் என்ன, நம்பிக்கை தான் இருக்கணும். குதிமுள்ளின் குத்து வலியையும் பொறுத்து கொண்டு பந்தாட்டக்கார டிமோக்கியோ தன் கடமைகளை சிறப்பாக செய்யலையா? அவருக்கேற்றவனாக நானும் இருக்கணும். குதிமுள்ளென்ன சண்டை கோழியின் தலையிற் கட்டியிலுள்ள குத்துமுள் போன்றதா? கோழியைப் போல குத்துமுள்ளும் ஒரு கண்ணிழந்து சில சமயத்தில் இரு கண் பார்வையும் இழந்து என்னால் சமாளித்து சண்டையிட முடியுமா? பெரிய பறவைகளையும் விலங்குகளையும் ஒப்பிடும்போது மனிதன் அல்பமானவனே. இருந்தும் நான் ஆழத்தில் உள்ள அந்த மீனாக இருக்கக்கூடாதா?
சுறா மீன்கள் வந்தால் கடவுள்தான் என்னையும் அந்த மீனையும் காப்பாற்றணும். என்னை போல இவ்வளோ நேரம் இந்த பெரிய மீனோடு டிமோக்கியோவால் போராட முடியுமா? முடியும். அவன் ஒரு வாலிபன், வலிமை மிகுந்தவன். தவிர அவன் தந்தையும் ஒரு வலைஞன்தானே. ஆனால் குதிமுள் அவனை அதிகமாக உறுத்துமோ? எனக்கு எப்படி தெரியும்? ஒரு முறை கூட காலில் நான் குதிமுள் அணிந்ததில்லையே என கூறிக்கொண்டான். அஸ்தமன சமயத்தில் அவனுடைய நம்பிக்கையை அதிகரிக்கும்படியாக காசாபிளாங்கா சாவடியில் பலமிக்க செயினிக்கோ நீக்ரோவோடு கைமடக்கு பந்தாட்டமாடியது அவனுக்கு நினைவுக்கு வந்துச்சு. அந்த நீக்ரோவை போல பலசாலி அந்த பக்கத்திலேயே இல்லை. மேசை மேலே சாக்குக்குச்சியால் கோடிட்ட குறிப்பில் முழங்கை ஊன்றி கைவிரல்களை இருக்க மூடிக்கிட்டு தோளில் வைத்து கொள்வாங்க. ஒருவர் மற்றொரு கையை மேஜை மேலே படிய வைக்கணும். இதுவே பந்தயம். இது ஆரம்பித்து ஒரு பகலும் ஒரு இரவும் முடிஞ்சுது. மண்ணெண்ணெய் விளக்கொலியில் மக்கள் வந்து கொண்டும் போய் கொண்டும் இருந்தாங்க. பந்தயத்தொகை ஏறிக்கிட்டே போனது. அவன் அந்த நீக்ரோவின் கையையும் முகத்தையும் கவனித்து கொண்டே இருந்தான். 8 மணி நேரத்துக்கு அப்பால 4 மணிக்கொருவராக தீர்ப்பாளர்கள் நியமித்தனர். தீர்ப்பாளர்கள் தூங்கணும் அல்லவா? இருவரது நகக்கண்களும் பிதுங்கி ரத்தம் வழிந்தது. இருவரும் நேருக்கு நேர சலியாது சாயாது நோக்கினர். பந்தயம் கட்டியவங்க வந்து வந்து பார்த்து போனாங்க. சிலர் சுவரோரம் உயர்ந்த நாற்காலியில் உட்கார்ந்து பந்தயத்தை கவனித்தாங்க. மரத்தாலான அந்த சுவர்களில் பளபளப்பான நீல வண்ணம் பூசி இருந்தது. அதன் மேலே காற்றில் ஆடும் சிமிலி விளக்குகளின் நிழல்கள் ஊசலாடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த நீக்ரோவின் பெரிய நிழல் விளக்காட்டத்திற்கேற்ப விளையாடிடுச்சு. அங்கே இருந்தவங்கள சிலர் கிழவங்க கட்சி, சிலர் நீக்ரோவின் கட்சி. பந்தய நிலைமை மாறிக்கிட்டே இருந்துச்சு. நீக்ரோவின் ஆட்கள் அவன் வாயில் ரம் மதுவை ஊற்றியும் சிகரெட்டையும் பற்ற வைப்பாங்க. ஒரு தடவை அவன் ரம் வெறியில் கிழவனது, உண்மையில் அப்போது அவன் கிழவன் அல்ல, கையை 3 அங்குலம் கீழே தாழ்த்திட்டான். ஆனால் அப்போது வீரனான சந்தையாக ஒரே மூச்சியில் சமாளித்து நிமித்திக்கிட்டான். அந்த கணம் பெரிய பயில்வாளனான நீக்ரோவை தான் ஜெயிக்க முடியும் என அவனுக்கு நிச்சயம் தெரிஞ்சிச்சு. விடிகிற தருவாயில் பந்தயம் கட்டியவங்கெல்லாம் பந்தயத்தை இருவரும் சமம் என்று ஜெயபஜமில்லாமல் முடிவு செய்ய முயன்றபோது தனது சக்தியெல்லாம் சேர்த்து கிழவன் நீக்ரோவின் கையை தாழ்த்தி தாழ்த்தி மேஜை மேலே பதிய வச்சிட்டான். இப்படி ஞாயிறு காலை ஆரம்பித்த பந்தயம் திங்கள் காலையில் முடிவடைஞ்சுது. பந்தயத்தை பாதியில் சரி நிகர் சமானம் என்று முடிக்க விரும்பியவர்களும் தங்கள் தங்கள் அலுவல்களுக்கு போக வேண்டுமே என்பதால் தான் அவர் கூறினார்கள். இல்லைன்னா எத்தனை நாளானும் 2ல் 1 தெரியும் வர அவங்க காத்திருக்க தயார்தான். எப்படியோ கிழவன் அவர்கள் வேலைக்கு குந்தகம் இல்லாதபடி வெற்றியோடு பந்தயத்தை முடிச்சிட்டான். அதுக்கு பிறகு வெகு காலத்தில் நம் கிழவன் எல்லோரும் இணையற்ற வசாதாக போற்றினாங்க. அடுத்த வசந்தத்தில் இதே ஜோடி மற்றொரு முறை போட்டி நடந்துச்சு.
பந்தய பணம் அதிகமாக வசூலாகலை. முதல் போட்டியிலேயே நீக்ரோவின் நம்பிக்கை குலைஞ்சிடுச்சு. எனவே கிழவன் வெகு சுலபமாக ஜெயிச்சிட்டான். அப்புறமும் அவன் சில பந்தயங்களில் ஈடுபட்டான், ஜெயிச்சான். அவசியமானா தன்னால் யாரையும் ஜெயிக்க முடியும் என தோன்றியது. போட்டிகள் கலந்து கொள்வதை அப்புறம் நிறுத்திட்டான். தவிர தனது வலது கையை இப்படியெல்லாம் உபயோகிப்பது மீன் பிடிப்பதுக்கு கெடுதல் என தீர்மானித்தான். பிறகு இடது கை போட்டிக்காக பழகினான். அதனிடம் அவனுக்கு நம்பிக்கை இல்லை. சொல்கிறபடி செய்யாது, அவனை காட்டி கொடுத்துடும். இந்த வெயில் தனது இடது கையை சரியாக்கிவிடும். இரவு குளிர் அதிகமானால் ஒழிய அது மறுபடியும் மரத்து போகாது. இந்த இரவில் என்ன நேருமோ யாருக்கு தெரியும். மியாமி போகிற ஆகாய விமானம் ஒன்று மேலே பறந்துக்கிட்டு இருந்துச்சு. அதன் நிழல் வந்து கடலில் விழுந்து வரால் மீன்களை விரட்டிச்சு. இவ்வளவு பறக்கும் மீன்களுக்கு நடுவில் கடல் பன்னிகளும் இருக்கத்தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே தூண்டில் மேலே சாய்ந்துக்கிட்டு ஏதாவது கிடைக்குமா என பார்த்தான் கிழவன். அந்த பெரிய மீன் அவனை அசைவிட மறுத்தது. எனவே பேசாமல் இருந்தான். படகு மெதுவாக நகர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அவனும் ஆகாய விமானம் கண்ணுக்கு மறையும் வரை அதையே பார்த்துக்கிட்டு இருந்தான். ஆகாய விமானத்தில் விசித்திரமாய்த்தான் இருக்கும். அங்கிருந்து பார்த்தா இந்த கடல் என்னமாய் தோணுமோ தெரியாது. அதிக உயரத்தில் பறக்க விட்டால் இந்த மீன் கூட நன்றாக தெரியலாம். 400 கெஜ உயரத்தில் பறந்து கடல் மீன்களை காண நான் ஆசைப்படுறேன். ஆமை வேட்டை படகுகளில் பாய்மரத்திலிருந்து நான் கடலின் பல அதிசயங்களை பார்த்துருக்கிறேன். அங்கிருந்து பார்த்தா கடல் பன்னிகள் பச்சை பச்சையாக தோன்றும். அதனுடைய உடல் வரிகளும் ஊதா பொட்டுகளும் நல்லா தெரியும். கருங்கடலின் இருண்ட ஆழத்தில் வேகமாக நீந்தும் மீன்களுக்கெல்லாம் உடல் ஊதா நிறமாக இருப்பதற்கு காரணம் என்ன? கடல் பன்றி பச்சையாக தோன்றினாலும் உண்மையில் பொன்னிறமானது. ஆனாலும் அது பசியோடு உணவு வேட்டையாடும்போது சுருணை மீனை போல ஊதா உரிகள் அதன் மேலே தெரியுது. அது ஏன்? கோபத்தாலா இல்லைன்னா வேகத்தாலா தெரியலை. இருட்டுறதுக்கு முன் தீவு போன்ற ஒரு கடல் நாணற்படுப்பை கடந்து போனாங்க. கதிரொளியில் அது ஆடி அசைஞ்சு பெருமூச்சு விட்டுது. மஞ்சள் நிற போர்வை அணிந்த எதனோடோ கடல் காதல் செய்வது போல தோன்றுச்சு. அப்போது கிழவனது சிறிய தூண்டிலில் ஒரு கடற்பன்னி மீன் சிக்கிச்சு. ஆகாயத்தில் ஏறி துள்ளி குதித்த போதுதான் அதை கிழவன் முதல் முதலாக பார்த்தான். கதிரவனுடைய கடைசி ஒளியில் கனகமயமாய் அது காற்றடித்து படபடத்தது. பயத்தால் துள்ளி துடித்து கரணம் போட்ட அதன் கரடி விதைகள் பரிதாபமாக இருந்துச்சு. வலது கையால் பெரிய மீன் கயிற்றை தாங்கியவாறு மெதுவாக படகின் முன்பக்கம் போய் இடது கையால் சிறிய தூண்டில் கயிற்றை இழுத்து சேந்தினான் கிழவன்.
இழுக்கப்பட்ட கயிற்றை தனது இடதுகை வெறுங்காலால் அமுக்கிக்கிட்டான். படகு பலகை விளிம்பிற்கு அந்த மீன் வந்துச்சு. துடிதுடித்து துள்ளியது. அப்படியும் இப்படியுமா அலைஞ்சிச்சு. முன்பக்கம் சிறிது சாய்ந்து கிழவன் கருநீல புள்ளிகள் கூடிய தங்கமயமான அதை எடுத்து படகுல போட்டான். அது தூண்டிற் கொக்கியை கடித்து கடித்து படகு பலகையை தன் தட்டையான உடலால் தட்டி தட்டி குதித்து குதித்து கொந்தளித்தது. அடியால் அதன் தலையில் அடித்து அதனை கொன்று விட்டான் கிழவன். கிழவன் கொக்கியிலிருந்து மீனை விடுவித்து அதில் மற்றொரு சுநீரத்தை மாட்டி கடலில் விட்டான். அப்புறம் மெதுவாக கடலின் பின்புறம் தன்னுடைய பழைய இடத்துக்கு நகர்ந்து இடதுகையை அலம்பி கால் சட்டையில் துடைத்து கொண்டான். பெரிய மீன் தூண்டிலை இடதுகைக்கு மாட்டிக்கிட்டு வலது கையையும் கடல் நீரில் அலம்பினான். அப்போது சூரியன் கடல் வாயில் மூழ்கியது. தூண்டில் வரியும் மேலாக சரிந்தது. அது சிறிதும் மாறல என்றான். நீரோட்ட வேகம் குறைந்திருப்பதை தன் கை அலைப்பால் உணர்ந்தான். துடுப்புகளை தண்ணீரில் விட்டு கட்டிவிட்டால் படகின் வேகமும் மீனின் வேகமும் குறையும். இந்த இரவை கழிக்க நானும் தயார், அதுவும் தயார் என கூறிக்கொண்டான் கிழவன். கடவுளும் கிழவனும் நாவல் நாளை தொடரும். நன்றி, வணக்கம்.